பிரான்சில் மின்சார விநியோகத்தை முன்னெடுக்கும் என்ஜி நிறுவனம் மின்சார நுகர்வை புதிய வழியில் சீரமைக்கும் நடவடிக்கைக்கு உறுதியளித்துள்ளது. அதற்கமைய மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை நுகர்வோர் தேர்ந்தெடுக்கும் 2 மணி நேரத்திற்கு மின்சாரத்தை இலவசமாக வழங்குவதாக நிறுவனத்தினர் அறிவித்துள்ளனர். இது மின்சார உற்பத்தி அதிகமாகவும் நுகர்வு குறைவாகவும் இருக்கும் நேரத்தில் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சலுகையின் நோக்கம் சூரிய மற்றும் காற்றாலை மின்சார அதிகம் உற்பத்தியாகும் மதிய நேரங்களில் பயனாளர்களை மின்சாரத்தை அதிகம் பயன்படுத்த ஊக்குவிப்பதாகும். இது ஒரு புதிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. குறைந்த விலைக்கு அதிகபட்சமாக புதுப்பிக்கத்தக்க சக்தியை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பாகும் என என்ஜி நிறுவனத்தின் நுகர்வோர் விவகார இயக்குநர் தெரிவித்துள்ளார். இந்த சலுகையின் முக்கிய அம்சம் மதிய நேரத்தில் ஒரு கிலோவோட் மணிக்கு மின்சார விலை குறைந்தபட்சம் 3% மட்டுமே. இது EDF-இன் ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டணத்தை விடவும் 7 மடங்கு குறைவானது. ஆனால் அந்த 2 மணி நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் என்ஜி நிறுவனத்தின் கட்டணம் 17% இருக்கும். எனவே இந்த திட்டத்தை தேர்ந்தெடுக்கும் பயனாளர்கள் தங்களது நுகர்வை சீரமைக்க தயாராக இருக்க வேண்டியுள்ளது. மின் கார்கள், ஹீட்டர்கள் மற்றும் மிகுதி உபகரணங்களை கொண்ட வீடுகளில் வசிப்பவர்கள் அதிகமாக பயனடையலாம். 4 தொடக்கம் 5 பேர் கொண்ட குடும்பங்கள் மதிய நேர நுகர்வை பெருக்கி அதிக சேமிப்பை காணலாம் என எரிசக்தி நிபுணர் தெரிவித்துள்ளார்.